மாறுறது இம்மைக்காக அல்ல, அவரை பார்க்க மாறிட்டு இருக்கு. ஏ, உனக்கு ஒரு நன்மையை தர்றதுக்கு உன்னை மாத்த தேவையில்லை, உன்னை ஏன் கூட கூட்டிட்டு போறதுக்கு தான் உன்னை மாத்திட்டு இருக்கிற. எத்தனை பேர் கர்த்தர் அனுமதித்த உபத்திரவத்திற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அண்ணாலே முடியல, இன்னும் ரெண்டு பேர் இருக்கு. உபத்திரவம் இவ்வளவு மாத்துது. இப்ப எல்கா சாரி ஏலிட்ட அவள் புலம்பவில்லை. அவள் சொல்றா, அவர்கிட்ட சொல்லிட்டேன் சீக்கிரத்துல பதிலோட வர்றேன். எல்கா ஏலி சொல்லி அனுப்புறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, நீ சமாதானத்தோட போ. இந்த கேரக்டர் மாறிடுச்சு. இப்ப வீட்டுக்கு வாரா. வீட்டுக்கு வந்தோடனே யார் நிப்பா? இப்போ அவ போகவே மாட்டாங்க. அவ போனோன்னா உனக்கு நடக்கணும், நடக்கிறத உங்க கண்ணு முன்னாடி நிப்பாங்க. அதை குறித்து ஃபீல் பண்ணாதீங்க, நிக்கட்டும். நிந்திச்சவ பார்க்கணும்ல, போனா எப்படி பேசினவ நீ பார்க்கணும். அதனால இனி யாராவது அது பெனினாலை போல நிக்கிறாங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லுங்க, நின்னு பேசிட்டே இருங்கண்ணா சொல்லுங்க, பேசு பேசு, இன்னும் பேசு. நீ பேசி முடிக்கிற இடத்துல எனக்கு சிலதை காட்டுவார் பாரு. கேட்ட நான் மட்டும் பார்த்தா போதுமா, பேசணும் நீ பார்க்கண்டாமா? ஆமா. அதனால அவங்ககிட்ட சொல்லுங்க, பேசு, கடைசி வரை பேசு. நீ பேச பேசதான் நிறைய எனக்கு செஞ்சுட்டே இருக்கிறார், என்ன ஸ்ட்ரெங்தன் பண்றார், என் கேரக்டரை மாத்துறார். ஹல்லேலூயா. நம்பிக்கை பெருக்குகிறார். பேசு, பேசிட்டே இரு, சொல்லு. இப்ப வீட்டுக்கு வந்தோடனே பெனின்னாள் பழையது போல அவளை விசனப்படுத்தும் போது இவ அழத் தொடங்குவான்னு பார்த்து இவ சிரிக்க தொடங்குறா. கேரக்டர் மாறுது, மாறுது. இப்ப கர்த்தர் நினைத்தருளி பிள்ளைய கொடுக்கிறார், சாமுவேலை கொடுக்கிறார். சாமுவேல் வளருகிறான். சாமுவேலை குறித்த பெயர் புகழ்ச்சி எல்லாம் தேசம் எங்கும் பரவுது. பெனின்னாளுக்கு பிள்ளை இருந்தது தெரியும், பிள்ளைக்கு பேரை கூட தெரியாது. அன்னாளுக்கு ஒரு பிள்ளை பிறந்ததும். நான் சொல்ல வர சார், நான் சொல்ல வர்றது நல்ல கவனிங்க. இப்போ சாமுவேல் பெயர் தேசம் எங்கும் பரவுனதும் அன்னாள் பெனின்னாள் பாத்தியா சொன்னாளா? நீ என்ன பத்து பிள்ளைகளை வச்சு பெரிய ஆள் மாதிரி யாருக்கு பிள்ளை பேர் சொல்லு? என் பிள்ளை பேர் தேசம் எங்கும் சொல்லல. பெருமை கொள்ளவில்லை. பொறுமை கொண்டால் பெருமை கொள்ளல. அன்பு உள்ளமே, கேரக்டர் சேஞ்ச் ஆகணும். கர்த்தர் செய்யும் போது பெருமைப்பற்றாதீங்க, அவர் செஞ்சு காட்டுவார். பெனின்னாளுக்கு பிள்ளையை விட உன் பிள்ளை சாட்சி பெரிதா இருக்கும். மத்தவங்களுக்கு நடந்த சாட்சியை விட உன் சாட்சி பெரிதா இருக்கும். ஆனா நீ பெருமைப்பற்றாத, பெருமைப்பற்றாதீங்க. பெருமை ஆண்டவர் செய்யும் போது அவ சொல்றா, அவர் அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார்.
அவ கர்த்தரை பாடி உயர்த்துறா, கர்த்தரை மகிமைப்படுத்துறா. இன்னும் அஞ்சு பிள்ளைங்க பிறந்தது பெனினாலே ரொம்ப நிந்திச்சல பாத்தியா சொல்லல. ஆண்டவர் யாரும் உங்களை நிந்திக்கட்டும், நீங்க யாரையும் நிந்திக்க கூடாது. யாரும் உங்களை பார்த்து கோவப்படட்டும், நீங்க யாரையும் கோவப்படக்கூடாது. யாரும் உங்களை பார்த்து பொறாமப்படட்டும், நீங்க யாரையும் பார்த்து பொறாமப்படாதீங்க. பொறுமையை காத்துக்கொள், பெருமை கொள்ளாதே. அன்னாளே, நீதான் சாட்சியா நிற்க போகிறாய். ஹல்லேலூயா, ஆமென். பெனினாளுக்கு பெருமை இருந்துச்சு, அதனாலதான் பிள்ளை பிறந்தது அன்னாள்கிட்ட வந்து காட்டுறா. ஆமென். ஆனா இவளுக்கு இவ்வளவு பிள்ளை, தன் பிள்ளையுடைய பெயர் தேசமெங்கும் பரவப்பட்ட பிறகும் பெருமை வரல. ஏன்னா உபத்திரவம் அப்படி வேலை செஞ்சுச்சு. ஆமென். நான் என்னை மேன்மை பாராட்டாதபடி ஒரு முள் எனக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப ஏன் இந்த உபத்திரவத்தை தந்து நமக்கு சிலது தர விரும்புறார்னா, அவருக்கு நம்மளை பத்தி நல்லாவே. ஒரு சின்ன வாசல் திறந்த உடனே நாலு பேர்கிட்ட போய் என்ன வேலை காட்டுறோம். ஒண்ணுல ஒரு போன் வாங்கினாலே பாக்கெட்ல வெளியில தெரியுது மாதிரி தான். ஒரு போன் வாங்கினதுக்கு நீ இவ்வளவு பெருமை காட்டுறிய, உனக்கு நான் ஒரு பெரிய திட்டத்தை நிறைவேற்றினா அதனால என்ன செய், போட அக்கினியில கொஞ்சம் உபத்திரவ. ஆமா, உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. ஆமே, எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமா, உபத்திரவம் இல்லாமல் பிள்ளை பெற்ற பெனின்னாள் பெருமை கொண்டாள். உபத்திரவப்பட்டு பிள்ளை பெற்ற அன்னாள் பொறுமையா இருந்தாள். பெருமை கொள்ளல, அவளுக்கு நடந்துச்சு, அவளுக்கு நடந்துச்சு. அன்பு உள்ளமே, நீ வெட்கப்பட்ட இடத்துலதான் கர்த்தர் நிறுத்த போறா, நிறுத்த போறா. ஒரே ஒரு ஒரே ஒரு நபரை குறித்து மட்டும் வேகமா சொல்லி நான் செபிக்கிறேன். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினான்கு பதினைந்து, ஒரு ஐந்து பத்து நிமிஷங்கள் நான் முடிச்சிடறேன். பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிங்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று பதினான்கு பதினைந்து. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான்.
அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்.
தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். ம் ம்
அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான்.
பதினஞ்சாவது வசனம்.
பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை
ம் அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவனும்
இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று
நீ சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று.
உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான்.
யார பத்தி பேசுறாங்க? யோசேப்பை பத்தி யார் பேசுறா? பார்வோன் பேசுறா. என்ன பேசுறாரு? நீ சொப்பனத்தை காண்கிறவன் பேசுனாரா, இல்ல நீ சொப்பனத்துக்கு அர்த்தம் பேசுறவன் பேசுனாரா?
சொப்பனத்தை கேட்டால் அர்த்தத்தை சொல்லு.
உண்மையிலே யோசேப்பு யாருங்க? சொப்பனம். அப்படி சகோதரர்கள் என்ன பேசுனாங்க தெரியுமா? ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள். அவர்கள் அவனை தூரத்தில் வர கண்டு, பத்தொன்பதாவது வசனம், ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லுகிறவன் வருகிறான் என்றல்ல. சொப்பன
காரன் வருகிறான்.
ராஜா என்ன சொல்றாரு? நீ சொப்பனத்தின், இந்த சொப்பனக்காரனுங்கிற லிஸ்ட்ல இருந்து மாறி இவன் சொப்பனத்தின் அர்த்தம் என்கிற லிஸ்டுக்கு வர ரீசன் என்ன தெரியுமா?
உனக்குள்ள இருக்கிற சில விசேஷங்களை கர்த்தர் வெளியில கொண்டு வர போகிறார். உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் என்னங்கிறதை கர்த்தர் வெளியில கொண்டு வர போகிறார். உண்மையில இருக்கிற அழைப்பு என்னங்கிறதை கர்த்தர் வெளியில கொண்டு வருவார். விசுவாசிக்கிறவன் கரங்களை தட்டி Glory. Shala rabala kada rimana handala rakaraba rikabashyatara. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. இதுக்கு ஆரம்பம் என்ன தெரியுமாங்க? யோசேப்பு சொப்பனக்காரன் என்கிற லிஸ்டுக்கு வர்றதுக்கே ரீசன் என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதனுடைய முப்பத்தி ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனம் ஐந்தாவது வசனத்தின் முதல் பகுதி.
அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தகப்ப தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை
எல்லாரிலும் அதிகமாய் நேசிக்கிறது அவன் சகோதரர் கண்டபோது
அவனுடைய பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள்.
பகைத்தார். அதாவது ஒரு உபத்திரம் வருது, ஒரு பெரிய பகை வருது. பகை வந்தது. அடுத்த வசனம் வாசிங்க.
யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு உரைத்தான்.
யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டான். போதும். அப்போ எப்ப சொப்பனக்காரனா மாத்த ஆண்டவர் ஸ்டார்ட் பண்றாரு பாருங்க, ஒரு உபத்திரவம் வந்ததும். ஆரம்பத்துல வந்த உபத்திரவம் சொப்பனக்காரனாய் மாற்றினது. பிற்பாடு வந்த உபத்திரவம் சொப்பனத்தின் அர்த்தம் சொல்லுகிறவனாய் மாற்றினது. அப்ப தேவன் அனுமதித்த உபத்திரவம் நல்லதா கெட்டதா? இனி ஏதாவது புலம்புவீங்க? அப்ப ஏன் ஆரம்பத்தில் சொப்பனத்தின் அர்த்தம் சொல்லுகிறவனாய் மாற்றி அவனை மேன்மைப்படுத்தியிருக்கலாமே? எதுக்கு இப்படி ஒரு உபத்திரவத்தின் வழியாய் நடத்தி இப்படி ராஜாக்கு முன்னாடி கொண்டு வந்து? ஆண்டவர் இடைப்பட்ட வார்த்தை ஒரே வார்த்தை சொல்றேன், உங்கள் வேல்யூ எந்த இடத்துல மதிக்கப்படுமோ அங்க முதல்ல நிறுத்திட்டு தான் உன்னை வேல்யூவே இல்லைன்னு சொன்னவனெல்லாம் கூட்டிட்டு வருவார். ஹல்லேலூயா, ஆமென். ஆதியாகமம் நாற்பதாவது வசனம், நாற்பதாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை வாசிங்கள்.
இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு
இந்த நடபடிகளுக்கு பின்பு போதும். இந்த நடபடிகளுக்கு பின்புனா இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சு. சகோதரர்களால் குழிக்குள்ள தூக்கி போடப்பட்ட குழிக்குள்ள இருந்து எடுத்தவனை தூக்கி விட்டு விட்டவனை இப்பொழுது எகிப்து கொண்டு வந்து எகிப்துக்குள்ள கொண்டு வந்து அவனை ஒரு ஸ்தானத்துல ராஜா நிறுத்தினார். ஆனா அந்த ஸ்தானத்திலிருந்து அவன் மேல் வீண் பழி சுமத்தப்பட்டு அந்த வீண் பழி நிமித்தம் இப்பொழுது சிறைச்சாலைக்குள்ளே கொண்டு வரப்பட்டு நெருக்கப்பட்டு உபத்திரவப்பட்டு அங்கலாய்க்கப்பட்டு இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்து இந்த நடவடிக்கைகளுக்கு பின்புதான் தான் இருந்த ஜெயிலறையில் ரெண்டு பேர் சொப்பனம் பார்க்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் பார்க்கிற சொப்பனத்தை பார்த்து கலங்கி இருக்கிறாங்க. அந்த கலக்கத்தை பார்த்து இப்ப போய் கேட்கிறான், ஏன் நீங்க கலங்கி இருக்கிறீங்க கேட்டதும் அவங்க சொப்பனத்தை சொன்னதும் அவன் சொல்லுகிற வார்த்தை கவனிங்கள். எட்டாவது வசனத்தை, அதற்கு சொப்பன கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும்.
அதற்கு அவர்கள் சொப்பனம் கண்டோம் இல்லை என்றார்கள்.
அதற்கு யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா, அவைகளை என்னிடத்தில்.
சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா சொல்லுங்கள் என்றார்.
அப்போ இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு அவன் சொல்லுகிற வார்த்தை, நான் அர்த்தம் சொல்றேன். எந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு? இத்தனை பிரச்சனைக்கு பின்பு, இத்தனை உபத்திரவத்துக்கு பின்பு யோசேப்பே உன் லைஃப்ல என்ன நடந்துச்சு? ஏதாவது மாற்றம் வந்துச்சா? சிறைச்சாலை தான். ஆனா எனக்குள்ள இன்னொரு மாற்றம் இருக்கு. என் அபிஷேகத்தின் அளவு கூடி இருக்கு, என்னுடைய அழைப்பின் அளவு கூடி இருக்கு, என்னை குறித்த தேவ திட்டத்தின் அளவு கூடி இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
வெளியில எந்த மாற்றமும் இதுவரை தெரியல, ஆனா உள்ள ஏதோ ஒண்ணு கர்த்தர் எனக்கு செஞ்சிட்டு இருக்கிறார் நம்புறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவனை எந்த இடத்துல அவனுக்கான வேல்யூ இருக்கோ அங்க கொண்டு வந்து நிறுத்திட்டு எவன் வேல்யூ இல்லைன்னு சொன்னானோ அவனெல்லாம் அவங்கிட்ட கொண்டு வரா. உதிக்கிற உன் ஒளியினிடத்துல ராஜாக்களை நடத்தி கொண்டு வருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீ தேடி போகாத, உன்னை தேடி வரும். ஆமென். ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, ஆனாலும் எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். அன்பு உள்ளமே, இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை தைரியமாய் சொல்லுகிறேன். கர்த்தர் காண்பித்த சில தரிசனத்தை பிடித்துக் கொண்டு சில உபத்திரவத்தின் பாதையில தைரியத்தோடு நின்று கொண்டிருக்கிற உள்ளமே, உன்னை அறியாத தேவ வெளிப்பாடுகள் உனக்கு வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உன்னை அறியாமல் தேவ அபிஷேகம் உனக்கு வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உன் வேல்யூ என்னங்கிறதை காட்டுவார். உன் வேல்யூ என்னங்கிறதை காட்டுவார். உன்னை நிறுத்த வேண்டிய நேரத்தில் நிறுத்தி உன்னை கொண்டு வருவார். ஹல்லேலூயா. ஆமென். குழிக்குள் தள்ளினவனை அநேகருக்கு வெளிச்சமாய் மாற்றினார். இப்ப பார்வோனுக்கு சொப்பனம் தெரியுது, வெளிச்சம் தெரியல. பானபாத்திரக்காரனுக்கு சொப்பனம் தெரியுது, வெளிச்சம் தெரியல. அதுக்கு யாரை நிறுத்துறான்னு, எவனை குழிக்குள்ள இருட்டுக்குள்ள போட்டாரோ அவனை வெளிச்சமா மாத்துறா. ஆமா, ஏன் சொப்பனத்துக்கு இன்னும் அர்த்தம் தெரியாம இருக்கும் போது யாருக்கெல்லாம் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல வைக்கிறார்? உங்களுக்கு இன்னும் விடியல் இல்லாம இருக்கும்போது உங்கள் நிமித்தம் பலருக்கு கர்த்தர் விடியலை கொடுத்துட்டு இருக்கிறார். இது உனக்கான அடையாளம். உன் காலம் சமீபித்திருக்கிறது, உனக்கான நேரம் சமீபித்திருக்கிறது. உன்னை தூக்க போறா, உன் பொசிஷன் மாற போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமே. அன்னாளுக்கும் யோசேப்புக்கும் உள்ள வித்தியாசம், அன்னாள் அவள் பொசிஷனை மாத்தணும், இங்க இவர் பொசிஷனை மாத்துறா. ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, சிலருடைய லைஃப்ல நாம மாற வேண்டியது இருக்கு, ஆனா சிலருடைய லைஃப்ல அவர் மாத்துவார். உன்னை அவர் மாத்துறார். சில இடத்துல உன்னை சில இடத்துல தூக்கி தூரப்படுத்தினார். தூரப்படுத்தினது உன்னை தூரப்படுத்தினவர்களை இழுத்து கொண்டு வருவதற்காக. ஹல்லேலூயா. ஆமென். பார்வோன் பார்த்து சொல்றார், இவனுக்குள்ள விசேஷித்த ஆவி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷன். எத்தனை பேர் நம்புறீங்க? என்ன கர்த்தர் வேல்யூவா நிறுத்த போறா? என்ன கர்த்தர் வேல்யூவா நிறுத்த போறா? நீ யார் என்பதை நிரூபிப்பா சபையே. யோசேப்பே, நீ உபத்திரவப்பட்டது நல்லது. ஆமே. சொப்பனக்காரன் என்று வேல்யூ இல்லாம தள்ளின அதே நபர்களை அதே யோசேப்புக்கு முன்பாக யோசேப்பு அவர்களை தேடி போகவில்லை, யோசேப்பை தேடி அவர் வர வைத்தார். எத்தனை பேர் நம்புறீங்க? என் அழ என்னை மேல அழைச்ச என் மேல ஆண்டவர் வச்ச அழைப்பு உண்மை உள்ளது. எனக்கு கர்த்தர் காண்பித்த தரிசனம் உண்மை உள்ளது. என்னை சந்திக்க வைத்த உபத்திரவங்கள் நல்லது. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீண போகவில்லை. நான் அப்படியே எல்லாரும் எழும்பி நிற்கலாமா தேவ சமூகத்துல? ஓ, நான் ஜெபித்த நான் ஜெபித்த ஜெபமெல் ஓ ராகாமா சந்தலரே.
ஹல்லேலூயா. சொப்பனங்கள் கண்டவன, சொப்பனங்கள் கண்டவன, காசுக்கு விற்றவன, ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியிலே தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்துக் கொள்பவரே. சொப்பனங்கள் கண்டவன, சொப்பனங்கள் கண்டவன, காசுக்கு விற்றவன, ஆமே, குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியிலே தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு நீங்க செஞ்ச நன்மைய நீங்க செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு. எத்தனையோ பாட்டிருந்தும் சொல்லுங்க, நான் ஜெபித்த ஜெபமெல்லாம், நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை. நான் தரிசமா நான் ஜெபித்த நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போ. உராக்காபல சகதர் லேப்ரா மாமா. அவன் ஒரு வார்த்தை இந்த காலை நேரத்துல ஆண்டவர் என்கிட்ட பேசுனது இப்படிதான். சில இடத்துல சிலவைகள் சம்பவிக்கிறதற்காக உனக்கு சிலதை சம்பவிக்க நான் விடுறேன். உன் லைஃப்ல இது நடந்துச்சுன்னா நீ இருக்கிற இடத்துல சில வித்தியாசங்கள் உண்டாகும். உன் லைஃப்ல இது நடந்துச்சுன்னா உன் கூட இருக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் லைஃப்ல இது நடந்துச்சுன்னா உன் நிமித்தம் அநேகர் ஆறுதல் படுவார்கள். உன் லைஃப்ல இது நடந்துச்சுன்னா உன் நிமித்தம் அநேகர் கட்டப்படுவார்கள். உன் லைஃப்ல இது நடந்துச்சுன்னா என்னை பலமுறை பலப்படுத்தின ஒரு பகுதி தான் அந்த அஞ்சு அப்பத்தை சீஷர்கள் நம்பி ஆண்டவர் கையில கொடுக்கிறார். கையில எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி முடிக்க வேண்டியதுதானே. ஸ்தோத்திரம் பண்ணி உடைக்கிறார் பிட்டு. அவர் பிற்கும் போது கூடையில அப்பம் பெருகுது. பெருகின எல்லா அப்பத்தையும் எடுத்து பிற்கவில்லை. அவர் கையில் எடுத்த அஞ்சு அப்பத்து தான் பிற்கா. உன் குடும்பத்துல எல்லாரையும் கர்த்தர் உடைக்கல, ஒன்ன மட்டும் தான் உடைக்கிறார்னா உன் நிமித்தம் கூடாரத்திற்குள்ள ஒரு மாற்றம், உன் நிமித்தம் உன் கூடாரத்திற்குள்ள மாற்றம். அன்னாளே நீ அழுகிற அழுகை, யோசேப்பே உனக்குள் உண்டாகிற உபத்திரவங்கள்.